ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ரீலங்காவில் தமிழர்களால் போற்றப்படுகிற, தமிழர்களுடைய ஆதரவு அதிகமாக பெருகி கொண்டிருக்கிற தற்போதைய பிரசிடெண்ட் அனுரா அனுராக் அவர்களுடைய ஒரு உரையாடலை தான் நம்ம இந்த இதில் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, யார் இந்த அனுராக்? இந்த அனுராக் இப்போதைய தற்போதைய ஸ்ரீ ஸ்ரீலங்கா அந்த கவர்மெண்டில் பிரசிடெண்ட்டாக இருக்கார். இவருக்கு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு வரவேற்பு இருக்குது. ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கள பின்னணியில் இருந்தவர், சிங்களராக இருந்தாலுமே மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக மக்களுக்கு ஆதரவாக நிறைய விஷயங்களில் பேசியிருக்கிறார். ஏன்னா அந்த மக்கள் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய துரோகத்தினால தங்களை சார்ந்தவர்களையும் சரி தங்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாத்தையுமே இழந்து தன்னுடைய சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக நடத்தப்பட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ரிலீவ் ஆகி வச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இருக்கிற சூழ்நிலையில் அந்த மக்களுக்கான ஒரு ஆறுதலான அரசு கிடைக்கிறப்ப அந்த மக்கள் எவ்வளோ தூரம் செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா பிரசிடெண்ட் அனுராக் அவர்களை செலிப்ரேட் பண்ணுறாங்க. யாழ்ப்பாணம் சென்ற அதிபர் அனுரா தமிழ் மக்களிடையே பேச்சு, அவருடைய பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா இரு மக்களுக்கிடையே எந்த ஒரு இன வேறுபாடும் இல்லாமல் எல்லா மக்களையும் ஒன்றும் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேசுகிறாரு. வட இலங்கை இராணுவம் வசம் இருக்கும் தமிழர்களின் நிலம் இவை முழுவதும் விரைவில் திரும்ப அளிக்கப்படும், அதுவும் உங்களுக்கே திரும்பி அளிக்கப்படும், இதற்கான நடைமுறைகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறதுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு இந்த விழாவில் பேசிட்டு. இந்த விஷயம் பேசுனதுக்கப்புறம் இன்னமும் தமிழ் மக்களிடையே இவர் இவர் மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை, அன்பு எல்லாம் பல மடங்கு பெருகிருச்சு. இன்றைக்கி இருக்கிற மக்கள் இவரை வந்து பயங்கரமாக தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இவர் பேசும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறாரு, ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுகிறாரு, நிதானமாக பேசுகிறாரு, சிங்கள மொழியில் தான் பேசுகிறாரு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் தமிழ் மொழியில் ஒருத்தர் இன்னொருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு.
அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இவர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் ஆட்சியாளர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப வாரிசு அரசியல்வாதிகள். ஒன்று தந்தை அதிபராக இருப்பார், அதற்கப்புறம் உன்னுடைய மகன் அதிபராக இருப்பார், இல்லைன்னா மாமனார் அதிபராக இருப்பார், அதுக்கப்புறம் மருமகன் அதிபராக இருப்பார். இந்த மாதிரி அவங்களுடைய அதிக பணம் வைத்திருக்கக்கூடிய அதிகார பலம் மிக்கக்கூடிய பேக்ரவுண்டில் இருந்து தான் அதிபர்கள் இப்போ வரை இதை எனக்கு முன்னாடி வரைக்கும் இலங்கையை ஆண்டுக்கிட்டு இருந்தாருங்க. அவங்க வந்து குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மக்களை வந்து பிளவுபடுத்தி வச்சுருந்தாங்க, இன உணர்வை தூண்டி வச்சுருந்தாங்க. அந்த உணைய இன உணர்வை தூண்டி தான் அவங்க இத்தனை காலம் வந்து இலங்கையை ஆட்சி செய்து அரசியல் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது இருக்கிற எங்களுடைய அரசியல் இன பிளவு ஏற்படுத்தாமல் ரெண்டு மக்களிடையே, சிங்கள மக்களாக இருக்கட்டும் தமிழக மக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு இனம் மொழி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் வந்து எங்களுடைய கவர்மெண்ட்டுக்கு எங்களுடைய ஆட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்ற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. ஓகே, இன்னும் தேர்தல் சில நாட்கள் தான் இருக்குது இலங்கையில். ம அந்த தேர்தலை நோக்கி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வருதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்ததுக்கு அப்புறமாக தமிழர்கள் அதிகமாக ஒடுக்கப்படுகிறது, அதே மாதிரி தமிழர்கள் அதிகமாக நசுக்கப்படுகிற விஷயங்கள், அதே அதே மாதிரி இலங்கையில் தமிழர்கள் வந்து அதிகமாக வந்துட்டு எந்த ஃபீல்டுலையுமே உள்ளே விடாமல் இருந்த வச்ச விஷயங்கள்லாம் படிப்படியாக, உடனே குறையல, படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இதற்கு ஒன் ஆஃப் the reason இவர் தான், இப்போ இருக்கிற பிரசிடென்ட் அனுரா குமார் தான் இவர் தான். சரி, ஓகே, இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன் தான். நான் போரை விரும்புவதில்லை, மக்களை பிளவுபடுத்துகிறத விரும்பலை. எனக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் மக்களை பிளவுபடுத்தி அவங்களுடைய சுயநலனுக்காக அவங்களுடைய குடும்ப நலனுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இலங்கையை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. இரு சமூக மக்களும் இரு மக்களும் எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. இது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். இவருடைய ஒவ்வொரு பேச்சுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய பயங்கரமான கரகோஷம், எல்லா விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கள மொழியாக இருந்தாலும் கூட அவர் உணர்வுபூர்வமாக பேசுகிற விஷயம் மக்களிடையே ஈஸியாக போய் சேர்றது.
என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்துட்டு வெளியே, அதாவது வெளி உதடு அளவு பேசுகிறதுக்கும் மனப்பூர்வமாக ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை இவர் பேசுகிறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இலங்கையில் எந்த ஒரு இன இனம், மொழி, மதம், இந்த மதங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல மதங்கள் இலங்கை வந்து மக்கள் கடைபிடிச்சிட்ருக்காங்க. தமிழக மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக தை பிற பூசம் இந்த இதை வந்துட்டு பொங்கல் இதை வந்து பண்டிகைகளாக தங்களுடைய அடையாளமாக பண்டிகையாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸையும், அதுபோக முஸ்லாமியர்கள் ரம்ஜானையும், சிங்களர்கள் ஒரு சில சிங்கள விழாக்களையும் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. புத்த புத்தர்கள் புத்த விழாக்களை கொண்டாடுறாங்க. இதை எல்லாமே இல்லாமல் எல்லா மக்களும் சேர்ந்து இலங்கையில் ஒரு ஒரு பெரிய ஒரு திருவிழாவை கொண்டாடணும். அது அக்டோபர் மாதம் வந்து நாங்கள் திட்டமிட்டு இருக்கோம், அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இவருடைய பேச்சுக்களில் பூரா என்ன பார்த்தீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு இலங்கைக்கான, இலங்கை மக்களுக்கான, தமிழக மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களை இவர் பண்ணணும்னு நினைக்கிறார். ஏன்னா இந்த இலங்கை அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து திவாலாச்சுன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட கள்ள நோட்டு புழக்கமாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பொருளாதார சீரழிவுலாம் ஏற்பட்டு ஒரு லிட்டர் பாலே பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா அப்படின்லாம் விற்றுருக்கு. எவ்வளோ தூரம் அந்த மக்கள், அந்த நடுத்தர மக்களை, கஷ்டப்படுற மக்கள்லாம் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ம் ஒரு பெட்ரோல்லாம் பார்த்திங்க அப்படின்னா முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இலங்கையோட பொருளாதாரம் படுமோசமாக இருந்துச்சுன்னு நான் சொல்ல முடியும். ஆட்சியாளர்களும் பார்த்திங்க அப்படின்னா தங்களுடைய சுய லாபத்துக்காக, தங்களுடைய சொத்துக்கு, நம்ம சொத்து அதிகமாக சேர்க்கணுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணாங்க, மக்களுடைய வரி பணத்தை தங்களுடைய சுய லாபத்துக்காக யூஸ் பண்ணி கடைசியில் அந்த இலங்கை அரசே ஒன்றும் இல்லாமல் திவாலா போயிடுச்சு. அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதுலேயே இல்லை. அப்படி இருந்த சூழ்நிலையில் பார்த்திங்க அப்படின்னா இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனா. இந்த சைனா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இலங்கையை மறைமுகமாக வந்து ஆட்சி செய்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு வகையில் இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தாக இருந்தாலும் கூட அங்கே இருக்கிற இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்குது சைனா மூலமாக. பொருளாதார ரீதியாக வந்து சீரழிவை சந்தித்து கொண்டிருந்த நிலையில் இலங்கைக்கு மிகவும் உதவிக்கரம் நீட்டியது, முக்கிய பங்கு அளிச்சு அளித்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனா. சைனா எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம எந்த உதவியும் செய்ய முன்வராது. அதில் நிறைய சிக்கல்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனுராவின் இந்த பேச்சுக்கு ரொம்ப வரவேற்பு வந்திருக்கு. இலங்கை தமிழர்கள் உச்சகட்ட மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. மேடையிலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு அனுரா பேசிய முக்கிய விவரங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் நம்ம பேச முடியும். அவர் பேசின ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மக்களை வந்து ஒன்றுபடுத்தணும். மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதத்திலும் வந்து பிளவுபடாமல் அவங்களுக்குள்ள எந்த ஒரு மதம் ரீதியாகவோ இனம் ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ கலாச்சாரத்தின் ரீதியாகவோ எந்த ஒரு பிரிவினையும் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒன்றுபடுத்தி இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு, அந்த மக்களோட அந்த இலங்கையோட அந்த நாட்டினோட வளர்ச்சிக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஏக்கர் இடங்கள் தென்னை வளர்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது. நம்மளுடைய விவசாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க, இது வந்து வடக்கு மாகாணத்தில் வரும்னு நினைக்கிறேன் இந்த யாழ்ப்பாணம். இந்த நீங்கள் வந்து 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 என்ன பண்ணலாம், முன் வந்து இந்த மாதிரி வந்து தென்னை இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் வளர்ந்து வளர்க்குறீங்க, வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு இது பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடங்களை நான் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அதே மாதிரி அந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இலங்கை காவல்துறையில் தமிழர்களுடைய தமிழக இளைஞர்களோட இது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. அதற்கும் நாங்கள் சில ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரம் தமிழ இளைஞர்கள் தமிழ் இளைஞர்கள் வந்து இலங்கையோட காவல்துறையில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் கேட்டிருக்கிறார். அதுக்கான ஏற்பாடுகளும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்கிறார். முக்கியமாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா இராணுவ நிலம், அதாவது இலங்கையோட இராணுவம் மிலிட்ரி கண்ட்ரோலில் இருக்கிற அந்த இடம் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தமிழர்கள் மக்களுடைய இடம். அந்த யாழ்ப்பாணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இராணுவ நிலம் வந்து வந்து தமிழக மக்களுக்கே வந்து மறுபடியும் என்ன பண்ணப்படும், அவங்கள்ட்டே ஒப்படைக்கப்படும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இது பேசுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு இன்னமும் பயங்கரமான ஒரு செல்வாக்கு பெருகிருக்கு அந்த தமிழ இலங்கை வாழ் தமிழர்கள் மத்தியில். சரி, ஓகே, இவர் சொல்கிறது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காக அடுத்த எலெக்ஷனுடைய ஒரு சில விஷயங்களுக்காக இவர்கள் ஓட்டுக்காக இப்படி பேசுகிறாரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அங்கு வாழ்கின்ற இலங்கை வாழ் தமிழக மக்கள் வந்து நிறையா விஷயங்களை நம்பி நம்பி ஏமாந்து போயிருக்கிறாங்க. நம்பி ஏமாந்து போகிறது வேறு, நிறைய இழந்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். தன்னை சார்ந்தவர்களையும் சரி, தன்னுடைய உடைமைகளையும் சரி, தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே இழந்து வெறுங்கதியாக, அனாதையாக, அகதிகளாக வெளிநாடுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொந்த தமிழர்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாமல் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். ஒரு பேரழிவை அந்த மக்கள் சம் சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்பொழுது தான் ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை அந்த இலங்கையில் உருவாகிருக்கிறது. தமிழக மக்களுக்கான ஒரு அரசு, தமிழக மக்களுக்கான மட்டும் அரசு கிடையாது, இது ஒரு அந்த இலங்கையோட ஒரு நலனுக்கான ஒரு அரசு அங்கே உருவாகி இருக்கிறது. மக்களுடைய ஒற்றுமைக்கு மட்டுமே பேசக்கூடிய ஒரு அதிபரை இங்கே இலங்கைக்கு கிடைத்திருக்கிறார். இவருடைய ஆட்சி நீடிக்கணும். ஆனால் இவர் வந்து ஒரே ஒரு விஷயம் பண்ணால் மக்களுடைய நம்பிக்கையை இன்னும் அதிகமாக பெறுவார். இவங்க எல்லா ஒட்டுமொத்த எல்லா தமிழர்களும் அதுபோல் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு பிரிவினையும் விரும்பாத சிங்களர்கள், எந்த ஒரு சுயநலம் இல்லாத சிங்களர்கள்லாம் இருப்பாங்கல்ல, எல்லா பக்கமும் இருப்பாங்க, நல்ல மக்களும் இருப்பாங்க. அவங்களுடைய ஓட்டும் கண்டிப்பாக இவருக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இவங்க இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, இலங்கை இராணுவத்திடம், இலங்கை இராணுவம் கையகப்படுத்தி வைத்திருக்கிற அந்த இடங்களை தமிழர்களுக்கு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொடுக்குறோம், திருப்பி கொடுக்கணும். அதற்கான சட்டங்களை, அதற்கான ஏற்பாடுகளை இவர் செய்யும்போது கண்டிப்பாக அவர் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் அடுத்த எலெக்ஷனும் அவர் தான் அதிபராக வருவார். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த இலங்கை சிங்களர்கள் அவருக்கு எதிராக மாறினாலும் கூட அந்த வணங்குறாங்கள ஒவ்வொருடைய கடவுளும், அந்த கடவுள் பக்தியாக இருக்கிற ஒவ்வொருவரும் யாரும் பதற்றத்தை விரும்பவே மாட்டார்கள், போர்களை விரும்பவே மாட்டார்கள், மற்றவர்களை அடிமைப்படுத்தணும்னு விரும்பவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட மக்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி இவரை ஜெயிக்க வைப்பாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி இவர் செய்யக்கூடிய, தேர்தலுக்கு முன்னாடி இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இவர் வாய்மொழியாக சொன்ன விஷயங்கள், உணவுபூர்வமாக சொன்ன விஷயங்கள் உண்மைகளாகணும். உண்மைகளாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தேர்தலிலும் இந்த அனுராக் குமாரா அவர் இருக்கார்ல, இவர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிதும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெடு வெற்றி பெற்று இலங்கையோட அதிபராக மறுபடியும் வர வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஆளுங்கட்சி மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அரசியல்வாதிகள், எல்லா பக்கம் அரசியல்வாதிகள் இருப்பாங்கல்ல, அப்போ ஒரு சில சுயநலமுள்ள அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, சிங்கள இன வெறி உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மக்களை தூண்டிவிட்டு சில கலவரங்கள் இந்த சூழ்நிலையை உருவாக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த எது விஷயங்களையும் நடக்க விடாமல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணணும், நிறைய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணணும். முக்கியமாக இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவர் ஒரு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பள்ளி கல்விகள் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இலங்கையில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு மாகாணங்கள், மலையகங்கள், தெற்கு மாகாணங்கள் ஒரு சில பகுதிகளெலாம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக வடக்கு மாகாணங்கள் அந்த பகுதிகளில் தான் நம்மளுடைய தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு ஒரு இடங்கள். அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல்விங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறி நிற்கிது. இன்றைக்கி அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கல்வி பாடசாலைகள் கிடையாது. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா போதுமான ஆசிரியர்கள் கிடையாது. அப்போ இவர் பேசிகிட்டு இருக்கப்போ இந்த விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, உங்கள் எங்கே வந்து ஸ்கூலில் வந்துட்டு டீச்சர்ஸ் கம்மியாக இருக்காங்களோ இல்லை ஸ்கூல்ஸ் இல்லாமல் இருக்கோ அந்த இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, அதற்கு உடனடியாக வந்து தீர்வு காணப்படும். ஸ்கூல்ஸு டீச்சர்ஸ் வந்து அந்த வேக்கன்சி வந்து நாங்கள் ஃபில் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து நிறையா ஸ்கூல்ஸை வந்து உருவாக்கணும். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா சீனாவும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறார். ஓகே, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நடக்கிற நிறைய காரியங்கள் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஓரளவுக்கு அமைதியாக போய்கிட்டு இலங்கை இதே சுமூகமான ஒரு இதாக போகும்போது இலங்கையோட நாட்டோட வளர்ச்சி, அது ஏற்கனவே பின்தங்கி இருக்கிற அந்த நாட்டோட வளர்ச்சி ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மேலேறி வர வாய்ப்பு இருக்கிறது. மறுபடியும் ஏதாவது கலவரமோ இல்லை போர்களோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறப்ப மறுபடியும் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமாக போயிடும். மக்கள் வாழவே முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகக்கூடிய அபாயம் உண்டாகும். அதனால் இதை மனதில் கருத்தில் கொண்டு நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு தேவையான ஒரு அரசியல் கண்டிப்பாக ஒரு அடிப்படையான ஒரு அரசியல் வேண்டும். நாட்டோட நலன் கருதி இன்னொரு விஷயம், மக்களிடையே ஒரு சுமூகமான ஒரு ஒரு உறவு ஏற்பட இந்த மாதிரி ஒரு அரசு, இந்த மாதிரி ஒருத்தர் அதிபராக வருவதில் எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம், இலங்கை காவற்படையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் தமிழக இளைஞர்களை வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி அவர் அழைத்திருக்கிறார். ஏன்னா எல்லா இதுலேயும் எல்லா துறைகளிலும் தமிழர்களுடைய பங்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டுக்கொண்டிருக்கார்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க பல மொழிகளை சார்ந்தவர்கள், பல பல மதத்தை பின்பற்றுபவர்கள் இலங்கையில் இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தராக வந்து எல்லாரோடும் நட்போடு உறவாடி நாட்டோட வளர்ச்சிக்கு உதவணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் கேட்டிருக்கிறாரு. இந்த தேர்தலுக்கு முன்னாடியே அவர் வந்து இந்த இராணுவத்தின் கையில் இருக்கிற, அந்த இராணுவம் கையகப்படுத்தி இருக்கிற தமிழர்களுடைய இடத்தை திருப்பி கொடுத்தாரு கொடுத்தாருன்னா அவர் என்றைக்குமே தமிழருடைய மனசில் இருந்து வெளியே ஏற்றப்பட மாட்டார். அவர் என்றைக்குமே உறுதியாக இருப்பார். அவருடைய தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஆதரவும் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணி ஆகணும். தயவுசெய்து அவர் பண்ணுவாருங்கிறத நம்புவோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இலங்கையிலிருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டு இவரை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிறத நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கிங்க. அங்கே இருக்கிற தமிழக மக்கள் வந்து ஒரு சுமூகமான தன்னுடைய நாட்டில் வாழ்கின்ற ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிறது இங்கே ஒட்டுமொத்த தமிழர்களாகிய எங்களுடைய ஒரு ஆசையும் கூட. அது கண்டிப்பாக சீக்கிரமாக நிறைவேறும். இன்னொரு விஷயம், இந்த தமிழர்களை வைத்து நிறைய பேர் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறானுங்க. இலங்கை தமிழர்களை வைத்து அங்கங்கே ஒவ்வொரு வெளிநாடுகளிலுமே கஷ்டப்பட்டு கல்லுடைத்து கட்டட வேலை பார்த்து கண்ட வேலைகளையும் பார்த்து பாதி சாப்பிட்டும் சாப்பிடாம நிதி உதவி கொடுத்து அங்கேருந்து வர நிதியை இங்கே வாங்கி வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு சமுதாய தலைவர்கள் சமூக இவங்களெல்லாம் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இதெல்லாம் வந்து ஏற்புடைய ஒரு விஷயமே கிடையாது. தயவு செய்து மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அந்த மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த அந்த இப்போ இருக்கிற அந்த காலகட்டம் சுமூகமாக போகிற மாதிரி அவங்க நிம்மதியாக தங்களுடைய நாட்டில் தங்களுடைய இடத்துல வாழணும். எந்த ஒரு சண்டையும் சச்சரவும் இல்லாமல். புதுசாக இந்த மாதிரி நாய்கள்லாம் சரியாக கிளப்பி விட்ருவானுங்க எங்கிட்டாவது அவங்களோட சுயநலத்துக்காக. என்ன பண்ணிட்டு போகிறானுங்க, அவங்கள பற்றி பேசி நம்ம அவங்கள பெரிய ஆளாக்கி விட வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இலங்கை தமிழக மக்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் வந்து சொல்லுங்கள். எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய ஒரு சுமூகமான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தான் எல்லாருமே விரும்புகிறோம். அது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களை இந்த வீடியோ உங்கள் நான் பாய்.